வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 24ஆம் நாள் 09/08/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் அதை பற்றி தங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தினுடைய முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னவென்றால் கருட நாக பஞ்சமி நோன்பு. இந்த கருட நாக பஞ்சமி நோன்பை பற்றி நமது சேனலில் கருட நாக பஞ்சமி நோன்பு 2024 அதில் முழு விளக்கமாக போட்டிருக்கோம். அதை வந்து எல்லாரும் பார்த்துக்குங்கோ. இந்த நோன்பு செய்யக்கூடிய நேரமானது காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 9 மணி 50 நிமிடத்திற்குள் கண்டிப்பாக அனைவரும் செய்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 24ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 09/08/2024.
சூரியோதயமானது காலை 6 மணி 5 நிமிடத்திற்கு, அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 49 நாழிகை 6 வினாடி, பின்னிரவு 1 மணி 43 நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது சௌராயமானக்காரர்களாக இருக்கக்கூடிய பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக செய்ய வேண்டும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களாக பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். சௌராயமானக்காரர்களாக இருக்கட்டும், சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பொதுவானது இப்பொழுது சொல்லக்கூடிய செய்தி. அதாவது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பித்திருக்களுக்கு, முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அல்லது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி மீறி அதை நீங்கள் செய்தீர்களேயானால் உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது.
அதுதான் வேத தர்ம சாஸ்திரம். இப்படி தான் கடைபிடிக்கணும். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம், 50 நாழிகை 8 வினாடி, பின்னிரவு 2 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது ஆடி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அவரவர்கள் பிறந்த அந்த தினத்திலே, அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நிச்சயமாக கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு 2 மணி 8 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் கருட நாக பஞ்சமி நோன்பு. இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 35 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் வரை. இன்றைய யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் மாலை 4 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் 24ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, சூலமானது மேற்கு, பரிகாரமானது தைலம். அதாவது இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெல்லம். இன்றைய சந்திராஷ்டமம் சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 13 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 51 நிமிடம் வரை. சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 51 நிமிடம் முதல் இரவு 7 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 29 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 8 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 8 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 8 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.